உடனுக்குடன் தேனி மாவட்டத்தில் தொடர் மழையால் வைகை அணையில் நீர்வரத்து தற்போது வினாடிக்கு ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்து கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நீர்மட்டம் தற்போது அறுபத்தைந்து புள்ளி மூன்று இரண்டு அடியை எட்டியதால் கடல் போல வைகை அணை தற்போது காட்சியளிக்கிறது. வைகை அணைக்கு நீர்வரத்தானது உயர்ந்திருக்கிறது. அணையின் நீர்மட்டம் அறுபத்தாறு அடியை எட்டியவுடன் ஐந்து மாவட்ட மக்களுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தேனி மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலமுருகன், சொல்லுங்க, தற்போது வைகை அணைக்கு நீர்வரத்து உயர்ந்து கொண்டே இருக்கும் நிலையில் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் எழுபத்தி ஆறு அடி ஒரு அடி உயரம் கொண்ட வைகை அணை தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து தென் மாவட்டங்களின் குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் முக்கிய ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் தேனி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக விட்டு விட்டு பரவலாக பெய்த மழை காரணமாக வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான மூல வைகை ஆறு, கொட்டக்குடி ஆறு, வீரபாண்டி ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் வைகை அணைக்கான நீர்வரத்தும் வினாடிக்கு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கனஅடியாக அதிகரித்துள்ளது. அணைக்கான நீர்வரத்து நேற்று எட்நூத்தி தொண்ணூறு கனஅடியாக இருந்த நிலையில் தற்போது அணையின் நீர்வரத்தானது ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கனஅடியாக அதிகரித்துள்ள நிலையில் தற்போது அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஐந்து புள்ளி மூன்று ரெண்டு அடியை எட்டி அணை தற்போது கடல் போல் காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஆறு அடியை எட்டியவுடன் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்ட வைகை ஆற்றங்கரையோர மக்களுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட உள்ளதாக வைகை பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நிலவரப்படி வைகை அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஐந்து புள்ளி மூன்று ரெண்டு அடியாகவும் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கனஅடியாகவும் அணையில் நீர் இருப்பு நாலாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு மில்லியன் கனஅடியாகவும் அணையில் இருந்து குடிநீர் மற்றும் பாசனத்திற்கு வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஐநூத்தி பத்தொன்பது கனஅடியாகவும் உள்ளது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.